Rojatalkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட ரிவ்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா எமன் கட்டளை. இந்த படத்துல கதாநாயகனா அன்பு மயில்சாமி, கதாநாயகியா Chandrika, Vaiyapuri, Kottachi, karate Raja, Delhi Ganesh, power star, Sangili Murugan, Nalini, Shakeela, இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஹீரோ வந்து ஒரு இடத்துக்கு போய் அந்த நகை எல்லாத்தையுமே கொள்ளடிச்சிடுறாரு ஒரு கல்யாண மண்டபத்துல. அப்படி கொள்ளையடிக்கும் போது கல்யாணம் வந்து நின்று போயிடுது. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம கல்யாண பொண்ணும் கல்யாண பொண்ணோட அப்பாவும் விஷம் குடிச்சிடுறாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களத்துல ஹீரோ வந்து ஒரு சுச்சுவேஷன்ல இறந்து போற மாதிரி அவர் வந்து மேல யமன் கிட்ட போயிடுவாரு. அந்த யமன் வந்து ஹீரோட்ட என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி அந்த நின்று போன கல்யாணத்தை நீ தான் அந்த பொண்ணுக்கு நடத்தி கொடுக்கணும், நீ இங்க வந்தது பேசுனது யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நீ ஒரு 3 உதவி கேட்கலாம், 60 நாள் உனக்கு டைம், அதுக்குள்ள அந்த பொண்ணு யாரை விருப்பப்படுதோ பிடிச்ச மாதிரி அதோட கல்யாணத்தை நீ தான் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோவை யமன் வந்து திரும்ப பூமிக்கு அனுப்பிடுறாரு. அங்கதான் நம்ம ஷக்கீலா, நளினி, அப்புறம் நம்ம பவர் ஸ்டார் இவங்களெல்லாம் சந்திச்சு ஒவ்வொரு இடத்துலயும் மாப்பிள்ளை பார்க்க போய் அதெல்லாம் என்ன நடக்குது, அந்த காமெடி எல்லாமே அருமையா பண்ணியிருக்காங்க. அப்புறம் கராத்தே ராஜா தான் அந்த பொண்ணோட தாய்மாமா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல வந்து நான் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன்னு டார்ச்சர் பண்ணி அந்த ஸ்டோரியும் ஒரு அளவுல போய் கிளைமேக்ஸ்ல வந்து அவர் விட்டு கொடுத்து, இப்ப கிளைமேக்ஸ்ல என்ன நடக்குது, ஹீரோவே அவங்கள கல்யாணம் பண்ணிட்டாங்களா, இல்ல அந்த பொண்ணு மனசு பிடிச்ச மாதிரி வேற யாருக்காச்சும் கல்யாணம் பண்ணி வச்சாங்களா, இந்த யமலோக ரகசியம் வந்து எப்படி மறைக்கப்பட்டது, அதை எப்படி நம்ம ஹீரோ கையாண்டாரு, இதுதாங்க இந்த படத்தோட கதை. இப்ப இந்த படத்துல பாடல்கள்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு பார்க்க போற இடத்துல ஒரு பாட்டு வருது. ஏடா சின்ன படத்துல இப்படி ஒரு சாங்கா அப்படின்னு ரொம்ப ரசிக்கும்படியா ஒரு அழகான பாடல் வச்சிருக்காங்க. அப்புறம் ஒளிப்பதிவு கார்த்திக் ராஜா கரெக்டா இந்த படத்தை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போய் கராத்தே ராஜா வரக்கூடிய ஒவ்வொரு சீன்ஸும் நல்லா பண்ணி அந்த கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாமே ஹீரோவை காட்டுற சீனா இருக்கட்டும், அப்புறம் அந்த எடிட்டிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த யமலோகம் அந்த யமனை காட்டுறது எல்லாமே கரெக்டான கரெக்ஷன்ல சூப்பரா பண்ணியிருந்தாரு நம்ம ஒளிப்பதிவாளர். மியூசிக் அதான் சொன்னோம்ல, ஒரு பாடல் வந்து சூப்பரா அருமையா இருந்தது அப்படின்னு. மியூசிக் வந்து சசிகுமார் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஏத்தாப்புல அவரும் ரொம்ப அருமையாவே பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். அப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் வந்து ராஜசேகர்.
இந்த படத்தை என்னன்னா, இது வந்து ஏற்கனவே நம்ம சூப்பர் ஸ்டார் கூட அதே மாதிரி ஒரு களத்துல நடிச்சிருப்பாரு. ஆனா இப்போதைக்கு யாருமே எடுக்கலையே, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி எடுப்போம் அப்படிங்கிற வரிசையில ராஜசேகர் வந்து அருமையா பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். மே 9ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது தியேட்டர்ல. கண்டிப்பா ஒரு தடவை தியேட்டருக்கு போய் பாருங்க. எல்லாருக்கும் ஃபேமிலியோட போங்க, பிடிக்கும். எமன் கட்டளை ஒரு நல்ல வரிசையில ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படமா அருமையா வந்திருக்கு. இதோட நம்ம அடுத்த ரிவ்யூல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.